ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருடைய நாமம் இந்த நாளிலே மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்துக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி இந்த வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஒருபோதும் அவர் மறந்து போகிற தேவன் அல்ல, அவர் நம்மை மறவாத தேவன். ஏனென்றால் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருடைய அன்பு அளவில்லாத ஒரு அன்பு, அவ்வளோ அன்புங்க. கர்த்தருடைய அன்பை நினைக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய கண்களிலே கண்ணீர் தார தாரையாய் வரும். நம்ம அதாவது ஆண்டுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கிற பொழுதெல்லாம் அவருடைய அன்பை நினைக்காம என்ன செய்ய முடியாது, நம்ம இருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய அன்பு. கர்த்தர் இதுவரைக்கும் நம்மளை கண்மணி போல நம்மளை காத்து வருகிறார் என்றால் அவருடைய அன்பு தாங்க. அவருடைய அன்பு இல்லாமல் ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் நம்மளை நேசிக்கலையே, நமக்கு இவ்வளோ பாடுகள், நம்ம பெற்றோர் கூட நம்மளை புரிந்து கொள்ளலையே, நம்முடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளலையே, நம்முடைய கணவர் புரிந்து கொள்ளலையே, என் மனைவி என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி அவருடைய அன்புக்காக நம்ம ஏங்கி நின்றுக்கலாம். என் தேவனுடைய அன்பு பிள்ளைகளை, கர்த்தர் நமக்காக ஒருவர், அவர் என்ன செய்கிறாரா, நம்ம மீது அன்புள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய அன்பு ஒரு நாளும் மறைந்து போகிறது இல்லை. அவர் நம்மளை அவ்வளவாய் கர்த்தர் என்ன செய்கிறார், நம்மை நேசிக்கிறார். அவருடைய அன்புக்கு இந்த உலகத்துல ஈடு இணையேது இல்லைங்க. அவ்வளோ பெரிய அன்பு. என்னுடைய சிறு வயதிலே என்னுடைய தகப்பனார் இருந்தும் தகப்பனாருடைய அன்பை நான் பெற்றுக்கொள்ளவே இல்லைங்க. கர்த்தர் அந்த நாளில் அந்த பாடுகளுக்குள்ளே நடத்தி சென்றதுனால தான் ஆண்டவர் இன்னைக்கு அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டோமோ என்று சொல்லி நான் அந்த நாளிலே நினைத்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டு அந்த நாளிலே தகப்பனார் கூட இருந்து கூட தகப்பனாருடைய அன்பு எள்ளளவும் எனக்கு வந்து என்ன செய்யலை, கிடைக்கல. ஆனால் தகப்பனாருடைய அன்பு இல்லையே என்று சொல்லி நான் ஏங்கின நாட்களெல்லாம் உண்டு. ஆனால் அந்த அன்பு என்ன செய்யலை, எனக்கு கடைசி வரைக்கும் இந்த தகப்பனாருடைய அன்பு எனக்கு கிடைக்கல. ஆனால் அந்த ஆண்டவர் என்னை என்றைக்கு நான் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டனோ அந்த நாளில் இருந்து ஆண்டவர் என்ன செய்யல, அவருடைய அன்பினால ஆண்டவர் என்னை என்னை நிறைத்தார். அவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த பொழுதெல்லாம், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவருடைய அன்பை நான் நினைத்து நினைத்து அவருடைய அன்பிலே நான் ஜெபித்த நான் நேரம் போகிறதே தெரியாது. அவருடைய அன்பில் நான் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் அவ்வளவு ஆண்டவருடைய சமூகத்தில் நான் கண்ணீரோடு ஜெபிப்பதை நான் அதிகமாக நான் விரும்புவதுண்டு. அவருடைய அன்பை அதிகமாக அவர் அவருடைய சமூகத்தில் உணர்ந்து ஜெபிக்கணும், அவருடைய அன்பில் நிறையணும்னு சொல்லி அதிகமாக நான் ஆசைப்பட்டு அவருடைய சமூகத்தை நோக்கி ஓடுவதுண்டு.
அவ்வாறு அவருடைய அன்பு அளவில்லாத ஒரு அன்பு. இந்த அன்புக்காக, இந்த நேசத்துக்காக எத்தனையோ பேர் நீங்கள் என்ன செய்திருக்கலாம், நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கலாம். என்னுடைய தகப்பனார் அன்பு இல்லையே, தாயார் என் மீது அன்பு செலுத்தலையே என்று சொல்லி நான் ஏங்கி கொண்டிருக்கிறான். இந்த தேவனுடைய அன்பு ஒருபோதும் உங்களை கைவிடாத அன்பு, ஒருபோதும் உங்களை விட்டு விலகாத அன்பு. இந்த கர்த்தருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோமா? தாய் தன் கற்பத்துக்கு இறங்காம தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். இந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய அன்பினால ஒரு விஷயம் தகப்பனீர் நிரப்புவீராக. அன்புக்காக ஏங்கி தவிக்கிற அந்த பிள்ளைகளுக்கு தேவநீர் அன்பாகவே இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய அன் அன்பிலே அதிகமாக ஆண்டவரே பிள்ளைகள் மகிழ்ந்து களிக்கூற தேவன் இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஒரு விசையாய் நீ நினைத்தருளும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்து விட்டதற்காக நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.